எதிர்பார்த்துருந்தேன். ஸோ எப்படி அன்னைக்கு வந்து சிஎஸ்கே டீம் வந்து ஆர்சிபி கூட தோத்துச்சோ அதே மாதிரி அப்படி இல்லாமல் இன்னைக்கு வந்து R C B team R Rajasthan Royals team கூட தோத்துருக்காங்க. அவங்களோட செமிஃபைனலுக்கு போகிற வேண்டிய அந்த அதாவது ஃபைனல் இப்போ விளாண்டாங்கல்ல இந்த செமிஃபைனல் மேட்ச்சு. ஸோ இந்த குவாலிஃபயர் இதுலேருந்து குவாலிஃபயர் ஒன்லேருந்து குவாலிஃபயர் டூக்கு போனோம் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு போக வேண்டிய மேட்ச்சில் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா தோத்துட்டாங்க. நான் அதை வந்து சொல்கிற வார்த்தை கொஞ்சம் தெரியல, அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து என்ன மன்னிக்கணும், எலிமினேட்டர் எலிமினேட்டர்லேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா குவாலிஃபயர் ஒன்றுக்கு போனோம். ஸோ அந்த குவாலிஃபயர் ஒன்றுக்கு போக வேண்டியது பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு, கதையை முடிச்சிட்டாங்க. எலிமினேட்டர் மேட்ச்சில் வந்து தோத்துட்டாங்க. அதுக்கு முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் டீமுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்கள் சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா ஸோ வந்து இந்த வெற்றியை வந்து கொண்டாடுவீங்க ரெடியாக நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு கோடி பேர் வந்து இன்றைக்கி வந்து ஆன்லைனில் வந்து அதாவது மொபைல் சரி டிவி சரி டோட்டல் நெட்ஒர்க்கை வந்து இன்றைக்கி மேட்ச் பார்த்துருக்காங்க. இந்த மேட்ச்சில் வந்து ஆர்சிபி ஜெயிக்குமா அப்படிங்கிற ஆர்சிபி ஃபேன்ஸும் சரி சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இன்றைக்கி வந்து ஆர்சிபி டீம் தோத்துறணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்த சிஎஸ்கே டீமும் சரி சிஎஸ்கே ஃபேன்ஸும் சரி எல்லாருக்கும் கிடைச்ச வெற்றி வந்து ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் சிஎஸ்கே ஃபேன்ஸ் சாதகமாக வந்து இன்றைக்கி போயிருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் மேட்ச்சில் வந்து சிஎஸ்கே வர முடியாமல் போச்சு ஃபைனலுக்கு. ஸோ அதே மாதிரி வந்து ஆர்சிபி டீமும் வந்து வரும் அப்படின்னு நினச்சி இவ்வளோ போராட்டத்துக்கு வந்தாங்க. போராட்டத்துக்கு வந்த இடத்துல வந்து போராட்டத்தை போராட்டத்தோட அடி அனு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் சந்தோஷம். ஸோ I ஆம் ஒரு சிஎஸ்கே ஃபேன், ஓகே. அதனால் வந்து இந்த சந்தோஷத்தை வந்து அப்படியே செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லைவை போட்டேன். ஸோ ஆர்சிபி தோல்வி அப்படிங்கிறத வந்து தம்ப்நெயில் கொடுத்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா ரெடியாக இருங்க, பாருங்கள். நம்ம சேனல் நிறைய பேர் சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருப்பீங்க, அதே டைம் ஆர்சிபி ஃபேன்ஸும் இருப்பீங்க. நீங்கள் கோலி டீம் கோலி ஃபேனாக இருந்தீங்கன்னா ஓகேங்களா. பட் வந்து என்னதான் ரிசல்ட்டாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து அதே முடிந்தது. ஒரு தடவை மேட்ச்சில் வந்து அப்படியே ரிசல்ட் மாற்றி கொடுத்தாலும் அதை வேறு நம்ம நம்முடைய நண்பர் வந்து ஆயுர்வேதிக் சென்டர் சொல்றார் போராடி தோல்வி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் கிட்டத்தட்ட வந்து போராடி தான் தோல் தோத்துருக்காங்க. பட் முப்பத்தி நாலு கோடி பேர் வந்து இந்த மேட்சை பார்த்துருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டும் ஆர்சிபி ஜெயிச்சிருவாங்களா, அப்படியே வந்து ஃபைனல் வந்து ஜெயிச்சிருவாங்களா, கப் அடிச்சிருவாங்களா ஒரு கனவு. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை உமன்ஸ் ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா கப் அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் எதிர்பார்த்துருந்தாங்க. அப்படியுமே பார்த்தீங்கன்னா தோல்வியை சந்திச்சிருக்காங்க இந்த ஆர்சிபி டீம், ஓகேங்களா. ஸோ என்னதான் இருந்தாலும் வந்து சிஎஸ்கே டீம் தோக்க முச்சுல ஓவரான ஃபேன்ஸ் வந்து எம் எப்படி போட்டால் சொல்கிறேங்க, ஏகப்பட்ட இதுங்க. ஸோ ஏகப்பட்ட இதுனா வந்து மீம்ஸுக்கு மேலே அப்புறம் வந்து அவங்களோட ரசிகர்களை வந்து துன்புறுத்துறது அந்த மாதிரி நிறைய இதில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ இந்த ஒரு மேட்ச் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து நானுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். சார் எப்படியாச்சும் வந்து இன்றைக்கி வந்து ஆர்சிபி தோக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். வெறியில கடைசியில் தோத்துருச்சு. ஒரு ஒரு கட்டத்தில் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருமோ அப்படின்ட்டு இருந்தாலுமே வந்து செமையான ஃபீல்டிங் கோலி கோலியோ கோலியோட டீமிங் எப்படி சொல்கிறது கோலியோட வந்து அந்த எப்பவும் மாதிரியே நார்மல் டைமில் உள்ள அவரோட அந்த வெறித்தனமான விளையா விளையாட்டு. ஸோ இருந்தாலும் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, கடைசியில் வந்து அவர் எவ்வளோ தான் போராடினாலும் அவரால் டீமே போராடி எஃபெக்ட் போட்டுச்சு. ஸோ நம்ம எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. நல்லாவே பவுலிங் போட்டார் சிராஜ். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாருமே சொல்லலாம் நல்லாவே போராடினாங்க. ஸோ போராடி தோல்வி அப்படிங்கிறத வந்து பெருமையோட நம்மளுடைய ஆயுர்வேதிக் ஆயுர்வேதிக் சென்டர் அவர்கள் வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு கமெண்ட்ஸில் வந்து. Thank you ayurvedic centre நண்பா, ஓகேங்களா? இது ஓகேவா? ஸோ நான் வந்து நான் நினச்சேன், என்ன நினச்சேன்னா, ரைட்டு இன்றைக்கி வந்து அன்னை அந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து ஆர்ஆர் டீம் வந்து தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். இருந்தாலும் வந்து அவங்களுடைய மெயின் பேட்டர்லாம் அப்படியே அவுட் ஆகினாங்க. அப்படியே வந்து கடைசியாக ஓகே ஸோ ஓகே வின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்து வின் பண்ணிட்டாங்கப்பா. சஞ்சு சாம்சனுக்கு வந்து ஒரு பெருமூச்சு இருந்திருக்கும் இன்னைக்கு. ஸோ இருந்தாலும் வந்து இந்த டீமில் வந்து எந்த டீம் வந்து ஃபைனல் போகும் அப்படிங்கிறத கே அதாவது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கூட வந்து ஃபைனல் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்த மே மேட்ச்சில் வந்து யாரெல்லாம் நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட இந்த டீம் வந்து ஜெயி ஆர்ஆர் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து சப்போஸ் வந்து ஜெ வின் பண்ணாங்கன்னா ஓகேங்களா? ஸோ அவங்களோட ஆமாம் எஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் வின் பண்ணாங்கன்னா ஃபைனல் வருவாங்க. ஸோ அப்படிங்க அதையே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது யார் வராங்களோ சென்னையில் வச்சு நடக்க போகுது மேட்ச்சு. ஸோ அந்த சென்னையில் வச்சு நடக்க போகிற மேட்ச் வந்து யார் வரா அப்படிங்கிறத நீங்கள் யார் வருவா அப்படின்னு நினச்சி வின் பண்ண நினைக்கிறீங்க, ஃபைனலில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறதையும் கெஸ் பண்ணுங்கள். அநேகமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து எஸ்ஆர்எச் கூட போராடி வின் பண்ணி அதை ராஜ் நம்ம இவங்க கூட வந்து வின் பண்ணாங்கன்னா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கூட வின் பண்ணாங்கன்னா கப் அடிக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவங்க இல்லைன்னா அவங்க எடுக்கலாம். ஸோ ரெண்டு பேரில் யாராக பார்க்கலாம். நல்ல மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த மேட்ச் வந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி நண்பா. இந்த லைவில் வந்து நான் எதுவுமே பெருசாக பேச விரும்பல. ஸோ பட் பேச வேண்டியது ஒன்றே ஒன்று தான் லைவ் போட்டேன். யாருமே வந்து நீங்களும் கொஞ்சம் கமெண்ட் வந்து கேட்கல. ஓகே, அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம லை நாளைக்கும் வந்து ஒர்க் போ இன்றைக்கே போகல, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு மேட்ச்னால போகலை, பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு போனால் வந்து ஒரு கிக்ஸ் வந்து புக் பண்ண வேண்டியிருக்கும். அது வந்து புக் பண்ணிட்டு பார்க்க முடியாது. ரியலாக வந்து ஒரு கேமை பார்க்குறதும் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்கோர் கார்டு எடுத்து பார்த்துட்டு இருக்கிறதும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து ஆர்சிபிக்கு டீ கப்பு தான் முக்கு அப்படின்ட்டு செல்வா ஆர்என்எஸ் கிங் அப்படிங்கிறவர் போட்டுருக்காரு. ஆர்சிபி டீயில் தான் டீ கப்பு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, மென்ஷன் பண்ணியிருக்காரு நினைக்கிறேன். அவர் மென்ஷன் பண்ணது கரெக்டு தான் நான் நினைக்கிறேன் ரீட் பண்ணுறது. மேபி வந்து உமன்ஸ் டீம் வந்து அடிச்சிட்டாங்க கப்பு. ஸோ வந்து மென்ஸ் டீம் வந்து இப்போ வந்து கப்பு அடிக்க முடியல. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி டீ ஊற்றி கொடுத்துலாம். ஸோ கேப்டன் வந்து யார், ஃபேப் டூப்ளசி வந்து இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு, ஓகேங்களா? ஸோ ஓகே, thank you நண்பா. அந்த லைவை வந்து லைவில் வந்து ஜ சேர்ந்து வந்து நம்மோட வந்து பதினேழு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நன்றி. ஸோ ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. ஸோ அந்த லைவ் காரணம் பார்த்தீங்கன்னா இதான் போட்டிருக்கேன். விஜயராஜ் வந்திருக்காரு. என்ன நண்பா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது கேட்டிருக்காரு. ஸோ நான் நல்லா இருக்கேன் விஜயராஜ் நண்பா. ஓகே நண்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து இவ்வளோ நேரம் பார்த்த பொறுமையாக இருந்த எல்லாருக்கும் நன்றி.
இன்றைக்கி டெலிவரி ஒர்க் போகல, ஓகேங்களா? அதான் பெரிய விஷயம். நாளைக்கும் டெலிவரி வீடியோ வராது. ஸோ சாரி, நாளைக்கு வேறு ஏதாவது வீடியோ போடலாம். அப்புறம் வந்து டெலிவரி ஒர்க் போனதுக்கப்புறம் வீடியோஸ் போடலாம், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபைனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் கூட யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து முழுக்க முழுக்க வந்து கிரிக்கெட்டில் வந்து இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கோடி பேர், முப்பத்தஞ்சு கோடி பேர் வந்து இந்த மாதிரி மேட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஓகே நண்பா, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் சந்திப்போம் நாளை ஒரு வீடியோவில். Okay, bye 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 bye.
ஒரு zero point one eight chances இருந்தா பிளே ஆஃப் வரைக்கும் வந்து எதுவுமே.